உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசுறது வந்து மார்ச் மாத பலன்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்கிறோம். இந்த வீடியோவை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கியமான விளக்கங்களும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான சில விஷயங்களும் இந்த ஜோதிடத்தின் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பாருங்க. இப்போ வந்து Thulam Rasi. இப்போ இந்த ராசிக்கு வந்து கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான், கன்னியில கேது பகவான் குரு பார்வையில. அது போக கும்பத்துல சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனத்துக்கு அந்த சனி பகவான் வந்துடுறாரு. அது போக சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு மீனத்துல, புதன் பகவானும் நேச்ச பங்க ராஜ யோகத்தோடு புதன் பகவானும் அங்கே ராகு பகவானும் இருக்கிறாங்க மீனத்துல. இது போக மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி அந்த சூரிய பகவானும் மீனத்துக்கே வந்துடுறாங்க. அப்போ இந்த கிரக அமைப்புகள் ஆகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதான் இந்த பதிவுல பார்க்கிறோம். Thulam Rasi இப்ப உங்களுக்கு பலன் சொல்லுவதற்கே ரொம்பவுமே இஷ்டமாக குசியாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மீனத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த மீனத்துக்கு உரிய கிரகமாகப்பட்டது ரிஷபத்திலையும், ரிஷபத்துக்குரிய கிரகமாகப்பட்டது மீனத்திலையும் கிரக பரிவர்த்தனையும் அடைந்திருக்கிறார்கள். அப்ப உங்களுடைய ராசிநாதன் இப்பொழுது வலுவாக உச்ச பலத்தோடு இருக்கிறார். இது ஒண்ணு போதுங்க, நீங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் சுக்கிர பகவானே பண்ணிடுவார். ஆமாங்க துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சரிஞ்சிருச்சு. நல்லா கஷ்டப்பட்டு வந்தீங்க. ஆனா இந்த கடந்த ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷ காலத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் சரிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து நூத்துல ஒரு முப்பது பர்சன்ட் பேர் தான் நல்லா இருக்கிறாங்க. மீதி எழுபது பர்சன்ட் பேருமே கடன், கஷ்டம், வேலை சரியில்லை, பிஸ்னஸ் சரியில்லை, வேலையில முன்னேற்ற பாதை இல்லை, நான் வெளிநாடு போக முடியல, இது மாதிரி பல குழப்பத்தோட தான் நீங்க எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இது மட்டும் இல்லாமல் நான் எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கிறேன், என் குடும்பத்துக்கும் நல்லது நினைக்கிறேன், என்னை யாருமே நல்லவங்க அப்படின்னு என்னை நினைக்க மாட்டேங்கிறாங்க, நான் எவ்வளவு செஞ்சாலும் என்னை வந்து ஒரு பெருசாவே எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணமே இப்பதான் உங்களுக்கு வந்திருக்குது. அதாவது நீங்க எவ்வளவு செஞ்சாலும் உங்களை யாருமே பெருசா எடுத்துக்கல, அதை தெரியக்கூடிய சூழ்நிலையே இப்பதான் உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப உங்களுக்கு துரோகிகள் ஜாஸ்தி, எதிர்ப்புகள் ஜாஸ்தி, போட்டி பொறாமைகள் ஜாஸ்தி, திருஷ்டி ஜாஸ்தி. அப்ப இதற்கு நடுவுல தான் நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்ப அந்த துரோகத்திலிருந்து வெளியில வாங்க. அந்த எதிர்ப்புகள் யார் யார் நம்மளுக்கு எதிரிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களை யார் முன்னேற்ற பாதையில போகாம தடுக்கிறாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுட்டாதான் உங்களுக்கு வாழ்க்கை. அதை தெரிந்து கொள்ளக்கூடிய நேர காலங்கள் இந்த பீரியட்ல உங்களுக்கு வந்தாச்சு. அதனாலதான் உங்களுடைய ராசி நாதன் சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு மீன ராசியில் இருக்கிறாரு. சார் ஆறாம் இடத்துல தானே அது இருக்கிறாரு, ஆறாம் இடத்துல இருந்தா எப்படி சார்? சுக்கிரன் ஆறாம் இடத்துல உச்சமா இருக்கிறாரு, எங்களுக்கு எப்படி சார் நல்லது பண்ணுவாரு அப்படின்னு தானே கேட்கறீங்க. கண்டிப்பாக சுக்கிரன் உச்ச பலத்தோடு ஆறாம் இடத்தில் இருப்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் வீட்டுல குருவும் குரு வீட்டுல சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை அடைந்திருப்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு யோகம். அப்ப இந்த யோகத்தின் மூலியமாக நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால உயர முடியுமோ அவங்க உங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உயரக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்க வந்துருவீங்க.
சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும், சாதனையும் பண்ண முடியும். ஒரு உதாரணம், அறுபது வயசுக்கு மேலதான் இந்த கேஜிஎஃப் ஓனர் அவர் அறுபது வயசுக்கு மேலதான் சம்பாரிச்சாரு. பல நாடுகளுக்கு அவர் தெரிய வந்துச்சு. உலக லெவல்ல அவர் பணக்காரர் ஆனார். ஐம்பத்தஞ்சு வயசுல அவர் பணக்காரர் இல்லை, ஐம்பத்தி எட்டு வயசுலயே அவர் பணக்காரர் இல்லை, ஐம்பத்தி ஒன்பது அறுபதுல தான் அவர் மிகப்பெரிய பணக்காரர் ஆனார். அப்ப வந்து ஒரு நேர காலம் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா அந்த நேர காலம் நம்மளை வாழ வைக்கும், வளர வைக்கும், உயர வைக்கும். அந்த மாதிரியான நேர காலம் தான் உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப துலாம் ராசிக்காரங்களே, உங்களால வளர முடியும், உயர முடியும், அடுத்தவர்கள் உங்களை பார்த்து பெருமைப்பட முடியும், பொறாமைப்படவும் முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா வரக்கூடிய யோகம்தான் இந்த பீரியட்ல. நான் சொல்றது நம்பர் மாதிரி இருக்குதுங்களா? நம்பர் தான் நம்ப முடியலையா, நம்பர் தான் அப்படின்னு குழப்பமா இருக்குதுங்களா? அந்த குழப்பமே வேண்டாம். உங்களுடைய ரூட்ல நீங்க போங்க, நீங்க முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்களுக்கு வந்து தனாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இருக்கிறாரா இல்லைங்களா? இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய தனாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருப்பது யோகம். இதனால நீங்க வீடு வாங்க முடியும், இடம் வாங்க முடியும், ரியல் எஸ்டேட் பண்ண முடியும், உங்களுக்கு தேவையான அந்தஸ்தை நீங்கள் வளர்த்து கொள்ள முடியும். ஏன்னா அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் நேச்ச பங்க ராஜயோகத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலேயே இருக்கிறார். அந்த புதனும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி தான். அப்ப அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி நல்லா இருந்துட்டாவே நம்ம வாழ்க்கையில நம்ம சக்சஸ் பண்ண மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஏதாவது மூலையில இருந்து சில வாய்ப்புகள் நம்மளுக்கு வரும். நல்லா படிச்சவங்க, இல்ல நல்ல தொழில் இருக்கிறவங்க, நல்ல வசதியானவங்க, நல்ல செல்வந்தர்கள், அவங்களுடைய நட்பும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப ஏதாவது ஒரு நட்பு மூலியமாக, ஒரு பழக்க வழக்கம் மூலியமாக நம்மளுக்கு சில வாய்ப்புகளும் கிடைக்கும். அதன் மூலியமாக பிசினஸ் பண்ணலாம், வேலை கிடைக்கும், நல்ல பொசிஷனுக்கு வருவோம். இதன் மூலியமாக நீங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கலாம், வெளிநாட்டில் நீங்க சம்பாதிக்கலாம், வெளிநாட்டுல சாதிக்கலாம். வெளிநாட்டில் உள்ளவங்க அந்த நாட்டுல சிட்டிசன் ஆகலாம், அந்த நாட்டுல சொத்தும் வாங்கலாம். எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு அழிவே இல்லை. படபட படன்னு நீங்க வளர்ந்துட்டே இருப்பீங்க. உங்களுக்கு இருக்கிறது எதிர்ப்பு, போட்டி, பொறாமை. உங்களை செய்வனை சூனியம் பண்ணுவதற்கு கூட அஞ்ச மாட்டார்கள். அப்போ அவங்க கிட்ட மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
கொஞ்சம் நிதானமாக இருங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது போக இந்த சமயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான், அந்த மகாலட்சுமி, அந்த தாயை வணங்குங்க. ஸ்ரீரங்கம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது போக அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்ததா இருக்கும். இந்த பீரியட்ல விளக்கு போட்டு அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.